மங்களகரமான அதிர்ஷ்டமாக கருதப்படும் சில அதிர்ஷ்ட மீன் வகைகள். மிகவும் விலையுயர்ந்த அக்வாரியம் மீன்களில் ஒன்றான அரோவானா மீன் ஓர் அதிர்ஷ்ட மீன். இது செல்வம், நல்ல ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஆகியவற்றை கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. தங்கமீன் எனப்படும் இந்த அதிர்ஷ்ட மீனை மீன் தொட்டியில் வைப்பதால் நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்க்க முடியும். பிளாக்மோர் எனப்படும் இந்த கருப்பு மீன் வீட்டில் உள்ள பிரச்சனைகளை நீக்குவதன் மூலம் நேர்மறை ஆற்றலை கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. ஜப்பானிய பாரம்பரியத்தின்படி கோய் மீன் ஒரு மாய மீன் ஆகும். இந்த பட்டர்ஃப்ளை கோய் மீனானது உரிமையாளருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்த்து தரவல்லது. ஃப்ளவர் ஹார்ன் ஃபிஷ் ஒரு நல்ல அதிர்ஷ்டமான வசீகரமிக்கதும் செழிப்பை அளிக்கக்கூடியதுமாகும். கவர்ச்சிகரமான வடிவங்களிலும் வெவ்வேறு வால் வடிவங்களிலும் பல வண்ணங்களிலும் இருக்கின்ற கப்பி மீன் மிகவும் அமைதியானது. இது உங்கள் மீன் தொட்டிக்கு சரியான தேர்வாகும். ஏனெனில் இவை வீட்டில் சாதகமான சூழலை உருவாக்க உதவுகின்றன. கோரி கேட்ஃபிஷ் மீன்கள் கம்யூனிட்டி மீன் வகைகள் ஆகும். கீழே உள்ள பாசிகளை உட்கொள்வதன் மூலம் மீன் தொட்டியை சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறது. இந்த அதிர்ஷ்டமான மீன் அமைதியானது. ஏஞ்சல் ஃபிஷ் என்பவை பல வீடுகளில் பிரபலமான செல்ல பிராணியாகும். இந்த மீன்கள் அனைத்துண்ணியாகவும் உறைந்த உணவு மற்றும் நேரடி உணவுகளை உட்கொண்டு வாழும் தன்மை கொண்டவையாகவும் உள்ளன.